வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சளி அதிகமாக இருக்குது, இல்லை இருமல், நெஞ்சு சளி ரொம்ப குறிப்பாக அளவுக்கு அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்றவங்களுக்கு அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்கிறதோட மட்டும் கிடையாது, ஆஸ்துமா, சைனசைட்டிஸ் மாதிரியான நோய் பாதிப்பு இருந்தாலும் சரி, அந்த நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு உணவு கண்டங்கத்திரி பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த கண்டங்கத்திரி அப்படின்றத குழம்பு மாதிரி சமைத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கண்டங்கத்திரி துவையல், கண்டங்கத்திரியில் ரசம் கூட சமைத்து உங்கள் அன்றாட உணவில் தொடர்ச்சி அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், கண்டங்கத்திரியில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல கண்டங்கத்திரி அப்படின்னும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி, இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது நெஞ்சு சளி அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும். சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறிப்பாக பருவகால மாற்றம், அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சளி இருமல் இருக்கும், மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? இந்த மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நம்ம நுரையீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் இயற்கையாகவே வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பையே தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, இந்த கண்டங்கத்திரியை தொடர்ச்சியாக அடிக்கடி, அதாவது அட்லீஸ்ட் ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவையாவது இந்த உணவையும் நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு கல்லீரல் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த டாக்ஸின்ஸ் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்கள் அப்படின்றது கண்டங்கத்திரியில் அதிக அளவில் இருக்குது. நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது. பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை கம்மி பண்ணும். உடல் எடையை எப்போவுமே பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா இயற்கையான மலமிளக்கியாக செயல்பட்டு கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக கண்டங்கத்திரியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு நீரிழிவு நோய் வகை, இது ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த கண்டங்கத்திரி அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஒவ்வொன்றையும் எதிர்த்து போராடும். இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தும். இதனாலேயே பார்த்தா அடிக்கடி ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிட முடியும். பொதுவாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரியை சமஸ்கிருத வார்த்தையில் கண்டகாரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டகாரி அப்படின்ற இந்த ஒரு மூலிகையை வைத்து நிறைய மருந்து இருக்குது, லேகியம் இருக்குது. அதாவது கண்டகாரி அவலேகியம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ், ஆஸ்துமா பாதிப்பு தீவிரம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு பொதுவாக கொடுப்போம். மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை கம்மி பண்ணிடும். அந்த அளவுக்கு நுரையீரல் உறுப்பியை வலுவடைய செய்து ஆஸ்துமா, சைனசைட்டிஸ் பாதிப்போட அறிகுறிகளை சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில் அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக கண்டங்கத்திரி பொடி கிடைக்கும் உங்களுக்கு கடைகளில் கேட்டிங்கன்னா கண்டகாரி சூரணம் அப்படின்னு கிடைக்கும். இந்த சூரணம் வாங்கி நீங்கள் வீட்டில் வைத்துக்கோங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கிறவங்க, மூட்டு பகுதியில் வலியோடு சேர்ந்து வீக்கம் அதிகமாக இருக்குது, கை கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது இந்த கண்டங்கத்திரி பொடி கிடைக்குது இல்லையா, கண்டகாரி சூரணம் அப்படின்னு, இதை என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நெத்தியில் பற்று மாதிரி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி மூட்டு பகுதியில் பற்று மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஈர துணி கொண்டு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். வெந்நீரில் நினச்ச ஈர துணி கொண்டு நீங்கள் கால் மூட்டுகளை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஐந்து ஆறு நாட்கள் செய்தீங்க அப்படின்னாலும் மூட்டு வலி படிப்படியாக கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டங்கத்திரி அப்படின்றது இயற்கையாகவே உடல் வலியை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி இந்த சளி, இருமல், நெஞ்சு சளி, சைனசைட்டிஸ், ஆஸ்துமா நோய் பாதிப்போட தீவிரம் எல்லாத்தையும் கம்மி பண்ணிடுவதனால ரொம்ப குறிப்பாக மழை காலம், பருவகால மாற்றத்தினால அடிக்கடி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சளி இருமல் ஏற்படும் இல்லையா, அதுலேயும் ஆஸ்துமா பாதிப்பு, நிமோனியா மாதிரியான பிராங்கைட்டிஸ் பிரச்சனைலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மழை காலத்தில் அளவுக்கு அதிகமாக சளி இருமல் ஏற்படும். இவங்களாம் கண்டங்கத்திரியை மழை காலத்தில் கண்டிப்பாக தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வர்றத ஒரு பழக்கமாக கொண்டு வரும்போது சளி இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். Thank you.